Welcome to studio news. திருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஒன்றிணைக்க சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பார்த்தாங்க. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரில. ஆறு முன்னாள் அமைச்சர் போய் பேசுகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரில. இரநூறு ப்ளஸ் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி வந்து இப்போ திமுக போயிட்டுருக்கு. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டாங்க எம்பி எலெக்ஷனில். இப்போ இரநூறுக்கு இந்த இலக்கு எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தொம்போது சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக தான் ஜெயிச்சிருக்கு. அதிமுக நூற்றி எட்டு, அதில் இரநூத்தி இருபத்தொம்போதில் தோல்வி, ப்ளஸ் நூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் டெபாசிட் காலி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இடங்களில் டெபாசிட் காலினா கண்டிப்பாக அந்த இடங்கள்ல எங்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்பி தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதிமுகன்ற பார்த்தீங்கன்னா பேரே இல்லாமல் போச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா அங்கே ஓபிஎஸ் பின்னாடி நாலு பேர் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சமுதாய மக்கள் ஓபிஎஸ் ஒன்று தன்னோட பலத்தை காமிச்சு பார்த்தீங்கன்னா பாஜக கூட கை கோர்த்தார். பாஜகவோட கூட்டணி வச்ச விளைவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அணி படுதோல்வியாக இருந்துச்சு. திமுக பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இடங்களில் ஜெயிச்சிருக்கானா முக்கியமான காரணமே இப்போ அதிமுக நம்பி யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. திராவிட கட்சி அதிமுகவும் திமுகவும். அப்போ யாராச்சும் ஒரு கட்சிக்கு தான் போடணும். பிஜேபி வேணாம்னு சொல்கிறவங்க பரம்பரை பரம்பரையாக அதிமுக ஓட்டு போடுறவங்க, ஸோ இதுவுமே திராவிட கட்சி தான்ற மாதிரி வந்து அதிமுகவுக்கு போடுறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக பிளவுபட்டு கிடக்குது. பிளவுபட்ட அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஓட்டை வந்து பிரயோஜனம் இல்லாமல் பண்ண வேணான்ற மாதிரி வந்து மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, மக்கள் தான் அப்படி யோசிச்சாங்க பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர் கூட பார்த்தீங்கன்னா அப்படி தான் யோசிச்சிருக்கான் போல். ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருந்தும் எண்பத்தாறு லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. தென் மாவட்டம் ஃபுல்லாக வாஷ் அவுட். தென் மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற முயற்சி பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்குது. ஸோ இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி வந்து ஓபிஎஸ் பண்ணி நாலு பேர் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் அதெல்லாம் இல்லவே இல்லை. அவர் பண்ணி ஒரு கணிசமான கும்பல் இருக்காங்க. ஸோ அவங்கள எதிர்த்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து ஜெயிக்கிறதுன்ற வாய்ப்பே இல்லை. இப்போ உதயகுமாருமே we we Rajendrappa ஜெயிக்கிறதே கஷ்டம், அது அவங்க உணரவே இல்லை. இப்போ சசிகலா வந்தால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கப்பம் கட்டணும். சசிகலாலாம் பார்த்திங்கன்னா அந்த சமுதாய இப்போ சமுதாய மக்களில் இருக்க எம்பி எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. எப்படி பாதிக்கப்பட்டாங்க? உதயகுமார் செருப்பு இல்லாமல் நடந்துட்டு இருந்தால் அவர் தூக்கி போய் வந்து இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு சசிகலா உட்கார வச்சிருந்தாலுமே கப்பம் கட்டினாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கப்பம் எப்போ கட்டினாங்க? ஜெயலலிதா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட காசு இருந்தால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து பொதுக்குழு உறுப்பினர்லாம் விலைக்கு வாங்கினாங்க. ஸோ பொதுக்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் மனசாட்சி உணர்வுகளாக எப்படி வந்து நம்ம கருத முடியும்? மூவாயிரம் பேரை கரெக்ட் பண்ணால் காசு கொடுத்தா என்ன வேணால் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை தானே இப்போ அதிமுக நிலவிட்டுருக்கு. ரெண்டரை கோடி தொண்டர்கள் தான் அந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அப்போ ஓபிஎஸோட மூல வழக்கு இது பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தரும். இப்போ பொதுச்செயலாளர் செல்லாது, பொதுச்செயலாளர் பார்த்திங்கன்னா தேர்தல் சரியாக நடக்கலை, இதுதான் பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட வாதம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மனுவில் பொதுச்செயலாளர் போட்டிருக்காரு, போட்டாங்க ஓபிஎஸ் தரப்பு ஒரு பாயிண்ட்டு. இதை பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி சரி பண்ணிட்டு கொண்டு வரணும். எப்படி சரி பண்ணுவாங்க? அப்போ அந்த படிவத்தில், அதாவது அந்த மனுவில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி போடுற ஒரு சூழ்நிலை வரும். அது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்கிறாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பிரச்சனை கிடையாதுங்க, இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரியான பிரச்சனை தான், இது பார்த்திங்கன்னா இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த நெருக்கடி தான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் தலைவர் பொதுச்செயலாளர் தான் போடுவார்னு சொல்லிட்டு. அது கிடையாது பிரச்சனை, இது நிரந்தர பிரச்சனை கிடையாது, இது தற்காலிக பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி தரப்பு கருதுனா அது வந்து முட்டாள்தனம்ன்றாங்க. ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பா இணை ஒருங்கிணைப்பா அது பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பதவி காலம் இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளரையே வந்து அங்கீகாரம் கொடுக்கல முழுமையாக. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பொதுச்செயலாளர் சொல்லியிருந்தாலுமே நோட்டில் இந்தியா முழுக்க ஏகப்பட்ட கோர்ட்டில் வழக்கு இந்த அதிமுக கேஸ் நடந்துகிட்ருக்கு. பட் இந்த கேஸு பார்த்தீங்கன்னா இறுதியாக வந்து கோர்ட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் வந்து கட்டுப்படுறோன்ற மாதிரி தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். பட் இறுதியான பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா சொல்கிறத விட நீதிமன்றம் பார்த்திங்கன்னா இறுதியான தீர்ப்பு சொல்லுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க நோட்டுறதுல பார்த்திங்கன்னா சின்னதாக அடித்து கொடுத்துருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு நல்லாவே தெரியும். அப்படியே பார்த்திங்கன்னா பொய்ச்சா பொய்ச்சாலன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கைப்பற்றிடலாம், எல்லா சேனல்லையும் அதை தான் பொய்ச்சாலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலே இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மூல வழக்கு முடியவே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பதவி? இணை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்கார், ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான். அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஊரையும் உலகத்தையும் ஏமாற்றிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான். இப்போ அதிமுகவில் பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் பிரச்சனை, ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தோல்வி, அதற்கு எதிரொலி தான் சொல்கிறாங்க. இப்போ அதிமுகவில் பார்த்திங்கன்னா நிர்வாகிகள்லாம் புலம்பிட்டு இருக்காங்க, இவங்களும் ஒன்றிணைய மாட்டுறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைக்க விட மாட்டார். இது பின்னாடியில் பார்த்திங்கன்னா கேபி முனுசாமி தான் தீவிரமாக இருக்கதா சொல்கிறாங்க. ஒன்றிணைஞ்சா அவரோட துணை பொதுச்செயலாளர் பதவி காலியாயிரும்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா யோசிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, சி வி சண்முகம் ஓபிஎஸ்லாம் இணைஞ்சிருக்கனால இப்போ வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஆதரவாக சி வி சண்முகம் பேசியிருக்காரு. இப்போ இது விளைவு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உள்ளே வந்தோன்னா கேபி முனுசாமியை கட்சி விட்டு தூக்குற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதிமுக பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் புலம்புறாங்க, மித்த கட்சியை போகலாம்னு கேட்டிங்கன்னா அந்த மரியாதை போயிடும். இப்போ திமுகவுக்கு திராவிட கட்சியில் பார்த்திங்கன்னா அதிமுக, அங்கேருந்து திமுக போகிறவங்க நிர்வாகிகள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பலன் அடைய மாட்டாங்க. மொதல் வரவேற்பாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து டம்மியாக தான் வச்சுருப்பாங்க. இதே ஒரு முன்னாள் அமைச்சர் அதிமுகலேருந்து போகிறாங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர் அங்கேயும் அமைச்சராக தான் இருப்பார். நிறைய பேர் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கே கே எஸ்ஆர், நிறைய பேர் சேகர்பாபு, இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் தான் இங்கே அங்கே இப்போ திமுகவில் அமைச்சராக உட்காந்துருக்காங்க. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலையில் நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் ஏமாறுறாங்க. மேல்மட்டத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ எவ்வளோ பொட்டு பொட்டியாக சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சு நல்லா பார்த்திங்கன்னா செட்டில் ஆகிட்டு இப்போ நிம்மதியாக தான் இருக்காங்க. நிர்வாகிகள் தான் பாவம் உழைச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல. இது தான் நடக்குது. ஸோ அதனால தான் வந்து வழக்கில் பார்த்திங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் தான் முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலையில் மூவாயிரம் சொச்ச உறுப்பினர்களை வச்சு பார்த்திங்கன்னா அவங்க மனசாட்சி இரண்டரை கோடி தொண்டர்கள் நினைக்கிறது பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் பண்ணுறதுன்றது சாத்தியம் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்துறதுக்கான அதிக சாத்தியம் இருக்கதா தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் கிடையாது, ஒரு சில நபர்கள் உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் போதும் போயிடும், வி வி ராஜாலப்பாவுக்கு மிகப்பெரிய லெவலில் அடி விழுகும், திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பார்த்திங்கன்னா பொருளாளர் பதவி போயிடும், அதே மாதிரி கே பி முனுசாமிக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி போயிடும். நத்தம் விஸ்வநாதன் அவங்ககிட்ட தான் பார்த்திங்கன்னா நடராஜன், அதாவது சசிகலாவோட சகோதரர் பேசியிருக்கார். பேச்சுவார்த்தையெல்லாம் பார்த்திங்கன்னா அவருமே உடன்பாடு எட்டியிருக்கதா தகவலாக இருக்குது. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் காமராஜும் பார்த்திங்கன்னா சசிகலா தரப்பு, அதாவது திவாகர் வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டத்தட்ட சசிகலாவை பார்த்திங்கன்னா ஏற்றுக்கல ஃபுல் மனநிலைக்கு வந்து ச வந்துட்டார் முன்னாள் அமைச்சர் காமராஜ் வந்துட்டார். இப்போ டெல்டா பகுதியில் பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து ஓபிஎஸ் சசிகலா கைப்பற்றின மாதிரி ரெண்டு பேர் தான் முன்னாள் அமைச்சர். டெல்டா பகுதியில் பார்த்திங்கன்னா ஒன்று வைத்தியலிங்கம், இன்னொன்று பார்த்திங்கன்னா காமராஜ். காமராஜ் பார்த்திங்கன்னா சசிகலா பக்கம், வைத்தியலிங்கம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் இருக்காங்க. இதெல்லாம் தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமியோட கனவு, அதாவது கொங்கு மண்டலத்தில் வட மாவட்டம் ஜெயிச்சா நம்ம ஜெயிச்சிடலாம் மாதிரி, அதெல்லாம் சுலபமான விஷயம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் பெரிய லெவல் செல்வாக்கு இல்லை. இப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அதனால தான் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் அஞ்சு இடங்கள் டெபாசிட் போச்சு. பாஜக பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் வர்றதுக்கான காரணமே தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா வேலுமணி தங்கமணி இல்லாமல் தயவில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் எலெக்ஷன் ஜெயிச்சிருவாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி நம்பி வந்து கோவையில் வந்து எடப்பாடியை நம்பி யாரும் போட மாட்டாங்க, வேலுமணி நம்பியே தான் போட்டிருக்காங்க தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சின்ன பையன் கூட மதிக்க மாட்டான் அதிமுகவில். இதுதான் நிலைமை. அதிமுகவில் பார்த்திங்கன்னா இப்போ செல்லூர் ராஜு சொன்ன மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு நிகர் எவரும் இல்லை. இங்கே எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தால் நாங்கள் தோற்றோம், எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதிக்கு என்ன ஓட்டு விழுவோமோ மக்கள்கிட்ட அதுதான் கிடச்சிருக்கு. ஏதோ மதுரையில் விட்டு தோற்ற மாதிரி பேசுகிறீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தானே தோற்றுருக்கோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே மனக்குமுறலை குத்தி காமிக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நாற்பது ரூபா கிழிச்சு விட்டார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.